அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், நம்மளோட சிறப்பு செய்திகள், ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் களம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய தாக்குதல்கள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன, போர்க்கள சூழலை தான் நம்ம பெரிய அளவுக்கு பார்த்துட்ருக்கோம் நம்ம. ஸோ மிக முக்கியமான தகவல், இன்று காலை இஸ்ரேல் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஐரன்டோம் தொடர்ந்து செயலிழந்து கொண்டிருக்கிறது, பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஸோ அங்கேருந்து நிகழ்வுகள் என்ன, அடுத்தடுத்த அப்டேட் என்ன, அடுத்து நம்ம சம்பவ இடத்துக்கு கிளம்பிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் தைவான்கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்குது. அங்கே போயிட்டு தைவான்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம நேராக இஸ்ரேல்கிட்ட கிளம்பிடலாம். தயாராக இருங்க. வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தைவான் புலம்பலை கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா தைவான் இந்த சூழ்நிலையில் என்னை கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டுறாதீங்க ஐயா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஜெலன்ஸ்கி இப்போ புலம்பிட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு வாரமாகவே ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிமூணாம் தேதியிலேருந்தே அதிகமாகிடுச்சு, ஐயோ நம்மளை யாரும் கண்டுக்கலேன்ட்டு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு அமெரிக்கா அந்த பக்கம் போயிட்டா அப்போ தைவானுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இருங்க தைவான், உங்களை மாட்ட வர்றதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு நானும் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி தைவான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஐம்பது சைனீஸினுடைய மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் அவங்க எல்லை பகுதிக்குள்ளே அடிக்கடி வந்து டிடெக்ட் ஆகுதான், டிடெக்ட் ஆகி வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்க. அதனால் ஒரு அரைக்கோல் விட்டுருக்காங்க. ஓஹோ, இது கொஞ்சம் சரியில்லை சீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா தைவானுக்கு ஒரு சோ சோக செய்தி என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் A G M one forty five C glide bomb கொடுக்கறதா இருந்தது அக்ரிமெண்ட் படி. எப்போ கொடுக்கறதா இருந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ என்ன சொல்கிறாங்க அமெரிக்கானா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எங்களால் கொடுக்க முடியுன்றாங்க. அதாவது வருமா இல்லை வராமே போயிடுமா அப்படின்னு தைவான் தரப்பில் ஒரு வேதனை. ஏன்னா ஒரு சில ஆயுதங்கள் வந்து இருக்கிறது, பட் ஒரு சில வெடிமருந்துங்கள்லாம் பெரிய அளவுக்கு கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் சப்போஸ் அமெரிக்கா வந்து அப்படி இப்படின்னு இந்த பக்கம் போச்சுன்னா சீனா அந்த வாய்ப்பை பயன்படுத்துமான்னு இன்னொரு பக்கம் வந்து ஆர்டிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு எழுத ஆரம்பித்தோடனே தைவான் கன்னத்து மேலே கை வச்சுருக்காங்க. பட் தைவான் பாருங்கள், ஒரு வலைக்குள்ளே வந்து சிக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க. ஒன்று. இன்னும் மற்றொன்று விஷயம் என்னவென்றால், இப்போ தைவானை கா காப்பதற்காக அங்கே ஒரு போர் விமானம் ஒன்று நின்றுட்டு இருந்துங்க. அதுதான் இப்போ அர்ஜென்ட்டாக இங்கே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதனால் அந்த இடம் எம்டியாக இருந்ததுனால உடனே அந்த எம்டியை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க ஜப்பான். ஜப்பான் வந்து தனது டெஸ்ட்ராயர் கப்பலை கொண்டு போயிட்டு தைவானை பாதுகாப்பதற்காக அங்கே ஒரு கப்பலை நிறுத்தி வைத்திருக்காங்கன்ற ஒரு தகவல். கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இரண்டாவது ஐரோப்பாவின் இரட்சகர் என்ன சொல்லிட்டாருன்னா, அக்ரெசிவ் நாடுகள் வந்து ஒன்றா சேர்ந்தால் அந்த உலகத்துக்கே ஆபத்து, அவங்கள வந்து ஒன்று சேர விடவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார் இந்த ஐரோப்பானுடைய தலைவர், எந்தெந்த இரண்டு நாடுகளை சொல்லியிருப்பார், அதுதான் இன்றைய குழு உங்களுக்கு. அதாவது இன்றைய குயிஸ் ப்ரோக்ராம்னு கேட்குற கேள்வி அதுதான். நான் மறுபடியும் அந்த கொஸ்டினை கேட்குறேன் நான். ஐரோப்பாவின் ரட்சகர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இரண்டு அக்ரெசிவான நாடுகள் வந்து ஒன்றிணைந்தது அப்படின்னா அந்த நாட்டுக்கே பேர் ஆபத்து. அதனால் அந்த இரண்டு நாடுகளையும் இப்போது இருக்கிற சூழ்நிலை இணையவே விடக்கூடாது, அடித்து பிரிக்கணும், துவம்சம் பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார் வெறிபிடித்த வேங்கையாக. இதற்கான பதில்கள் உங்களுக்கு நான் கடைசியாக சொல்கிறேன். யார் அவர் அப்படின்றது ஆல்மோஸ்ட் நீங்கள் கெஸ் பண்ணிட்டுப்பீங்க. ஏன்னா நீங்கள் சாதாரண ஆளே கிடையாது. இப்போது நிலைமைக்கு உங்ககிட்ட எந்த உலக தகவல்கள் கொஷின் கேட்டாலும் ஆல்மோஸ்ட் நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. எந்த ஒரு விவாதத்துலையும் நீங்கள் ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிடுவீங்க. ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு ஃபுல்லாக ட்ரெயினாக பார்க்கீங்க இல்லையா, அதனால் உங்ககிட்ட கேட்குறேன் நான். சரி, இப்போ நேராக நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். ஏன்னா ஈரான் இன்னைக்கு ஏவிய ஏவுகணை தடுக்க முடியாமல் பெரிய அளவுக்கான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஈரானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு டைட்டில் பார்க்குன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய மிலிட்டரிக்கு தேவையான உற்பத்தி பண்ணுற தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய ஹப்பு, ஒரு heart of the main city அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும் தெஹ்ரனுக்கு. அங்கே ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க. பதிலுக்கு பாருங்கள், இவங்களும் கரெக்டாக அதே மாதிரி இஸ்ரேலினுடைய ஒரு டைட்டில் பார்க்கு. டைட்டில் பார்க்குனா மைக்ரோசாஃப்ட்லேருந்து மிக முக்கியமான கம்பெனியெல்லாம் அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பீர்ஷபா, இந்த பீர்ஷபான்ற பகுதியில் பெரிய தாக்குதல்களுக்காகப்பட்டிருக்கிறது. அங்கே கட்டிடத்தின் மீது அடித்து முன்னாடி இருக்கக்கூடிய காரெல்லாம் ஒன்று கூட மிஸ் ஆகலை, எல்லாமே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த கட்டிடமே வந்து சேதாரன்ற மாதிரி சொல்கிறாங்க. Negev advanced technology park unit number எட்டாயிரத்தி இரநூறு, அங்கே பெரிய அளவுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. ஒட்டுமொத்தமாக ஒரு நாலு இடங்கள் சொல்கிறாங்க. நாலு இடங்களும் வந்து தாக்குதலுக்கு இலக்காக்கப்படுகிறது. தாக்குதல் நடத்துறதுக்கு முன்பே ஈரான் வந்து ஆக்குப்பையர்ஸ், ஆக்கிரமிப்பாளர்களே ஓடி விடுங்கள், உயிருக்கு உத்தரவாதமாக இருந்தால் ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள், நாங்கள் அடிக்கிற அடி வந்து இடி மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை எம்டி பண்ணி நான் தாக்கல் நடத்த போகிறேன்னு அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கூட வெயிட் பண்ணுறதில்ல, அதுக்குன்னே ஒரு டீம் உட்காந்துருக்காங்க. உடனே பதிலுக்கு அவ்வளோதான், நீங்களும் அந்த பகுதியை கிளம்புங்க, நாங்களும் அங்கே அடிக்கிறோன்றாங்க. ஸோ இந்த போர் பொறுத்த வரைக்கும் ஏட்டிக்கு போட்டு ஏகாரம் ஏட்டிக்கு போட்டு ஏகாம்பரம் மாதிரி சரிசமமாக சென்று கொண்டிருக்கிறது. இவங்க அடித்தா அவங்க அடிக்கிறாங்க, அவங்க அடித்தா இவங்க அடிக்கிறாங்க. ஏன்னா ஈரானுக்கு வந்து இப்போ இன்னொரு பெரிய அளவுக்கு அட்வான்டேஜ் என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த சார்ட் பார்க்குறோம் இல்லையா, இந்த சார்ட்டில் இதுவரை ஈரான் வந்து ஏவிஏ மிசைல்ஸு எத்தனை இம்பேக்ட், அதாவது அங்கே தாக்குதல் நடத்தியிருக்கிறது அப்படின்னா, முத முறையாக ஜூன் பதிமூணாம் தேதி பத்து மொத்தமாக சேர்ந்து ஒரு நூறு மிசைல்ஸ் ஏவுனாங்க. அதில் பத்து தாக்குதல் இலக்காக்கப்பட்டிருக்கிறது, பத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. பதினாலாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி முப்பது பக்கம் ஐம்பது நாற்பது நாற்பது அது மூணுமே சேர்ந்து தான் ஒவ்வொரு பேட்சாக நான் சொல்கிறேன். இது வந்து ஒவ்வொரு வேவாக அனுப்புகிறாங்க. அந்த ஒவ்வொரு வேவாக அனுப்பும்போது ஐம்பது அனுப்பும்போது அஞ்சு, அடுத்து நாற்பதுக்கு ரெண்டு, அடுத்தது நாற்பதுக்கு மூணு, அதாவது சக்ஸஸ் ரேஷியோ சொல்கிறேன். மீதியெல்லாம் அவங்களோட ஐரன் டோமும் டிஹெச்ஐயும் தடுக்கிறது. பட் அந்த மூணு நாளும் இம்பேக்ட் ஏற்படுத்திட்டு இருக்கு. அடுத்தது பாருங்க, பதினஞ்சாம் தேதி பாருங்க, மூன்று வேவாக அனுப்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேவ் நாற்பது, அடுத்து இருபத்தஞ்சு, அடுத்து முப்பது, அதுலேயே நாலு ஜீரோ மூணு. அப்புறம் பதினாறாம் தேதி இரண்டு வேவு நாற்பது, பதினாறாம் தேதிக்கு மேலே தான் வந்து குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பதினேழாம் தேதி இருந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் இருபது. மூணு அனுப்புனதில் இம்பேக்ட் பெருசாக இல்லை, ஒன்று அனுப்புனதுலேயும் பெருசாக இல்லை, இருபது அனுப்புனதில் ஆறு தாக்குதல் இலக்காப்பட்டு இலக்காகப்பட்டிருக்கிறது. மூணில் வந்து கிட்டத்தட்ட இருந்தது வெளியே இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அப்புறம் பதினேழாம் தேதி தான் மிகப்பெரிய அட்டாக்குங்க இவங்களுக்கு. யார்? இஸ்ரேல் மீது. அதாவது நைட்டு ஃபுல்லாக அவங்க தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்ன இல்லையா, ஈரான் வெடிய வெடிய தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டது தான். கரெக்டாக பதினேழாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணி கரெக்டாக ஒரு மூணு, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் இருபது, அப்புறம் அஞ்சு மூணு ஒன்று, இது மாதிரி அவங்க தூங்குறாங்கன்னு செய்தி வந்த போது ரெண்டு ட்ரோன் அனுப்புறது, ஒரு மூணு ட்ரோன் அனுப்புறது. அது வந்து பதினேழாம் தேதி. அடுத்து பதினெட்டாம் தேதி பாருங்க, ஒரு இம்பாக்ட் இருக்குது இருந்தது மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பத்தொன்பதாம் தேதி ஒரு நாலுக்கு மேலே இம்பாக்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இப்போ வந்து மிசைல்ஸ் குறைச்சிக்கிட்டாங்க ஈரான் வந்து. முன்ன ஃபர்ஸ்டெல்லாம் ஐம்பது நூறு அது மாதிரி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அஞ்சு ஆறு அதிலே அவங்க இம்பேக்டை கிரியேட் பண்ணுறதுனால இப்போல்லாம் நிறைய குறைச்சிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு ட்ரோன்லாம் வந்தது. இப்போ ட்ரோன் அனுப்புறது அது எப்போனாலும் சுட்டு வீழ்த்திடுறாங்க, பெருசாக இம்பேக்ட் கிரியேட் பண்ணல. ஒன்லி பேலஸ்டிக் ஏவுகணைகள் மட்டும்தான் இம்பேக்டை கிரியேட் பண்ணுது. இந்த ட்ரோன் அனுப்புறதுலாம் சக்ஸஸ் இல்லை. அதனால் மொதல் ஒரு ரெண்டு மூணு நாளில் பெருசாக நிறுத்திக்கிட்டாங்க ஈரான். இப்போ அடித்தா ஒரு மூணு நாலு பாலஸ்டிக் ஏவுகணைகள் அனுப்புகிறாங்க. கேட்ஸ் அவர்கள் யார், இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஹெஸ்புல்லா அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருக்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து ஹெஸ்புல்லாவே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு இன்வால்வ் ஆகிற மாதிரி தெரியுது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ஏற்கனவே நீங்கள் பாடத்தை கற்றுக்கிட்டீங்க, அதனால் மறுபடியும் வந்து அடி வாங்கிக்காதீங்கன்ற மாதிரி. அதாவது சும்மா இருக்கிறவங்கள உள்ளே வாங்கன்னு கூப்பிட்றாங்களான்னு எனக்கு புரியல. கடந்த இரண்டு நாட்களாக அமெரிக்காவுடைய என்வா திடீர்னு உள்ளே வராரு. நேற்று நேற்று உள்ளே வந்துட்டு ஹெஸ்புல்லா அமைதியாக இருந்துக்கோங்க, நீங்கள் வராதீங்கன்றாரு. இன்னைக்கு கேட்ஸ் அவர்களும் சொல்கிறாங்க. அப்போ இவங்களுடைய உளவு தகவல்கள் மேபி அவங்க உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்துறதுக்கான ஆயத்த பணிகள் இருக்காங்கன்னு கிடைச்சிருக்குமோ, அடுத்தடுத்த அறிவிப்புகள் விடுறாங்களே. இரண்டாவது மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் ஸ்பீக்கர் நபி பெரி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை இந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கலந்துக்கல, தலை நின்று தான் வேடிக்கை பார்க்குறோம், அது ஹெஸ்புல்லாவுக்கு இணைந்து தான். லெபனான் பொறுத்த வரைக்கும் தலை நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, அதனால் not involve அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலில் நேஷ்னல் செக்யூரிட்டியினுடைய தலைவர் பென் கிவீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனி அல்ஜசீரா சேனலை பார்த்தா கூட அவங்களை கைது பண்ணுங்கன்ட்டாங்க. எங்கே? இஸ்ரேலுக்குள்ளார. அல்ஜசீராலாம் அவங்களும் வந்து அவங்களுக்கும் தீவிரவாதத்துக்கும் வித்தியாசமே இல்லை, அதனால் அவங்க சேனலில் யாருன்னா பார்த்தாங்கன்னாவே கைது பண்ணிடுங்கன்னு மிரட்டுறாரு. என்னப்பா டிவி பார்த்தா கூட கைதா அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல ஒரு சந்தேகம் இருந்தது. இப்போ பார்க்க வேண்டாம், மற்றது சொன்னால் கூட ஓகே தான், அந்த சேனலை பார்த்தாவே கைது பண்ணுங்கன்றதெல்லாம் இது வேற லெவல் அல்டிமேட்டாக இருந்தது அப்படின்னு நான் நினச்சேன் நான். அப்படியே ஈரான் கிட்ட போனோம் அப்படின்னா, அயதுல்லா ஹாமேனியாவோட ரைட் ஹேண்ட், நம்பிக்கைக்குரிய பாத்திரமான நபர் ஷாம்கானி. ஷாம்கானி அவர்கள் ஒரு ஒரு நாளைக்கு முன்பே இல்லை படுகாயங்களுடன் உயிரோடு இருக்கிறார்ன்ற மாதிரியான தகவல் சொன்னாங்க. பட் இஸ்ரேல் தரப்பில் உறுதியாக இருந்ததாக சொன்னாங்க. அப்புறம் இப்போ ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து திரும்பி கல நாட்டுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவதற்காகவே என்னை கடவுள் உயிரோடு வந்து என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார், அதனால் வெற்றி பெறும் வரை மறுபடியும் நான் நாட்டுக்காக தியாகம் பண்ண தயாராக இருக்கிறேன்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய வசனத்தை சொல்லியிருக்கிறார். ஈராக்கினுடைய மிலிட்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு குரூப்ஸ் அங்கே வந்து அவங்க பேர் வந்து கேட்டிப் ஹெஸ்புல்லா. கேட்டிப் ஹெஸ்புல்லாவோட லீடர் வந்து அபு அலி அல் அஸ்காரி. இந்த அஸ்காரி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, சும்மா தேவையில்லாமல் இஸ்ரேலுக்கு துணையாக வந்துட்டீங்க அப்படின்னா காலி பண்ணிவிடுவோம் உங்களை, முடிச்சிடும் உங்கள் கதையை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, எச்சரிக்கை கொடுக்குறேன்றாங்க. ஆனால் அவங்க ஈராக்கிலிருந்து பெரும்பாலான இடத்த கொஞ்சம் காலி பண்ணி வச்சுருக்காங்க அமெரிக்கா. அதுவும் ஒரு கூடுதல் தகவல். பட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் சின்ன சின்ன ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் அவங்க பெரிய அளவுக்கான ஒரு அமெரிக்காவையே முடிச்சிடும்ன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஈராக்குள்ளார உங்கள் நிலைமையே இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இஸ்ரேல்கிட்ட வந்துடலாம். இஸ்ரேல் வந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. தெஹரனில் தொடர்ந்து நாங்கள் அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் பேட்டரியாக இருக்கட்டும், இஸ்ஃபஹான் ப்ளஸ் டேப்ரேஸ் இந்த இரண்டு பகுதியில் அடுத்தடுத்து நாங்கள் இலக்குகள் வைக்கப்பட்ட பதிவுகளும் ஆதாரங்களும் அவங்க லான்ச் பண்ணுறதுக்கு முன்பே நாங்கள் தகவல் அடிச்சிட்ருக்கோம். அதாவது லான்ச் பண்ணணும்னு நினச்சி வந்து நின்றாங்கனாவே போதும், நாங்கள் முடிச்சுட்றோன்றாங்க. லான்ச் பண்ணி நினச்சாவே வந்து முடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்க ஏவுகணைகளை அனுப்பிட்டு தான் இருக்காங்க. சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ் மீதி எல்லாமே அவங்க நினைக்கும் போதே முடிக்கிறோம், அவங்க பிளான் பண்ணும்போதே அடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். அந்த வீடியோ பதிவு அப்படி தான் நம்மளுக்கு தோணுது. ஆனால் நம்ம நிகழ்வுகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, தெஹரனில் இருக்கக்கூடிய நேற்று அதில் வந்து அறுபது இஸ்ரேலுடைய வார் பிளானும் நூற்றி இருபது மியூனேஷன் வந்து பயன்படுத்தியிருப்பதாக சொல்கிறாங்க. அவங்க குறிப்பாக ஈரானுடைய R and D research, nuclear and R and D சைட்டும் அப்புறம் அவங்களுடைய மிசைல்ஸ் ஃபேக்ட்ரி தான் பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஈரானுக்குள்ளார பத்தொன்பதாம் தேதி போன மின்சாரம் இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரம் மின்சாரம் இல்லை கர நெட்டு பத்தொன்பதாம் தேதி கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரமாக தொடர்ந்து அங்கே மக்கள் நெட்டு வந்து பயன்படுத்த முடியாமல் இருக்காங்கன்றாங்க. அதுக்கு ஈரான் அரசாங்கம் மேபி அதை வந்து வெளியாளு கைக்கு போயிடக்கூடாதுன்றதற்காக முன்னெச்சரிக்கையை கூட கட் பண்ணி வைத்திருக்கலாம்னு தோணுது. இல்லை நிஜமாவே பிளாக் ஆயிடுச்சான்னு தெரியல. தொடர்ந்து இந்த இஷ்யூ வந்து ஈரானுக்குள்ளே இருந்துகிட்டே தாங்க இருக்குது. ட்ரம்ப்போட எக்ஸ்தல பதிவு இதை பார்க்க முடியுது. ஈரான் அணு ஆயுதம் வை வைத்திருப்பதற்கான மிக முக்கிய காரணமே அன்றைய தலைவர் இவர் தான் அப்படின்னு போட்டு இந்த பதிவை போட்டிருக்காரு. ஒபாமா தான் இதுக்கான காரணமே ரொம்ப போட்டிருந்தாங்க.
இன்னுமே அந்த ட்விட்டரை விடலையா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டேன் நான். இன்னொரு விஷயம், இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும், அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் அமெரிக்கானுடைய ரீஃபில்லிங் டேங்கர் மட்டும் டுவெண்ட்டி சி செவன்டீன் ஏ, அப்புறம் குளோப் மாஸ்டர் த்ரீ, அப்புறம் C M C five M Galaxy, இது எல்லாமே நான் காலையில் பதினாறு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் பதிவுகள் என்னென்னா தொடர்ந்து அங்கே மிடில் ஈஸ்ட் நோக்கியும் போயிட்டே தாங்க இருக்குது. ரெஸ்டே விடாமல் இருக்கிற போர் விமானங்கள் ஃபுல்லாக இவங்க கால்குலேட் பண்ணி பார்த்தா இன்ன வரைக்கும் நூறுக்கு மேலே சொல்கிறாங்க. ஃபுல்லாக போயிட்டே தான் இருக்குது. ரீஃபுல்லிங் டேங்க் மட்டும் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். இங்கே தான் ட்விஸ்ட்டுங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்கா தரப்பில் தொடர்ந்து எங்ககிட்ட ஈரான் பேச்சுவார்த்தை நடத்துகிற தயாராக தான் இருக்காங்க, எங்ககிட்ட பேசிட்டு தாங்கிறாரு அராச்சி அவர்களே, எங்கிட்ட பேசிதாங்கிறாருன்னு கெலாக் அவர்கள் சொன்னாலும், இன்னைக்கு அராச்சி அவர்கள் தனது பேட்டியில், யார் ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்க, நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டோம், இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்துறதை நிறுத்துற வரைக்கும் நாங்கள் யாருக்கிட்டையும் பேச விரும்பலன்றதை சொல்லிட்டோம். மறுபடியும் மறுபடியும் எங்ககிட்ட அமெரிக்கா தான் ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க, இல்லை பேசுங்க வாங்க அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தான் ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, நாங்கள் வைக்கலன்றாரு. Note this point your honour. என்ன சொல்றாரு? அவங்க தான் கெஞ்சுறாங்கன்றாரு. வழக்கமாக அமெரிக்கா வந்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவாங்க. ஒரு டைம் சீனா கூட அவங்களுக்கு ஃபோன் பண்ணாமல் கடைசியில் அமெரிக்கா இறங்கி வந்தாங்க. அந்த மாதிரி அராச்சி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நை ஹே யாரு நான், அவங்க தாங்க என்கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, நான்லாம் கெஞ்சலன்றாரு. எல்லாம் கரெக்டு தாங்க, எல்லாமே சூப்பராக மேட்ச் ஆகுது. ஆனால் இந்த மாதிரியான வசனங்கள் வரும்போதெல்லாம் ஒருவேளை வெஸ்டர்ன் நாடுகளே திட்டமிட்டு பரப்புறாங்களா, இல்லையே கரெக்டாக அதை ஜிபிஎஸ் வச்சு மேட்ச் பண்ணுறாங்களே. நீங்கள் இந்த மறுபடியும் இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா மூன்று உத்தியோக விமானங்கள் வந்து ஓமனில் வந்து தரையிறங்குது. ஓமனில் தரையிறங்கி அதுவும் அன்று அதே மாதிரி தான் ஒரு ஒரு நாளைக்கு முன்பும் அராச்சி அவர்கள் வாய்ப்பே இல்லைன்னு சொன்னார். ஆனால் மூன்று விமானங்கள் ஓமனில் வந்து இறங்குது. மறுபடியும் இன்று வந்து ஓமனில் வந்து இறங்குது. ஒருவேளை அவங்க வேற ஏதாவது இருக்கிறாங்களா? பட் ஊடகங்கள் என்ன மாதிரி எல்லாமே ப்ரிஸ்கிரைப்டாக ஒரு மாதிரி சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லைங்க அவங்க பேச்சுவார்த்தைக்கு மறைமுகமாக நடத்திட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. What ever it is, அங்கே ஏதோ போயிட்டுருக்கு. அந்த அந்த சம்பவத்தை மட்டும் கொஞ்சம் நம்ம ஒதுக்கி வைக்கலாம். இருந்தாலும் உங்கள் காதில் லைட்டாக போட்டு வைக்கிறேன் நான். நம்மளுக்கு அமெரிக்கா பற்றி நல்லாவே தெரியும், அதனால் நான் இருந்தாலும் உங்ககிட்ட அந்த வார்த்தையை சொல்லி வைக்கிறேன். அராச்சி அவர்கள் இது மாதிரி சொன்னார்னாவே அடுத்து கரெக்டாக ஜிபிஎஸ் இதோட வருது, சிக்னலோட. பாருங்க, மூன்று விமானங்கள் வந்து ஓமனில் தரையிறங்கிருக்கு அப்படின்னா அவங்க பேச்சுவார்த்தைக்கு தான் வராங்க, இல்லை இல்லை அவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் பத்திரிகைகள் ரொம்ப தெளிவாக ஆழமாக சொல்கிறாங்க. ராய்டர்ஸ் பத்திரிகையும் சரி, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் சரி, எல்லாமே ரொம்ப கிளியர். இல்லைங்க இல்லைங்க நான் மறு வச்சு அங்கே ஒட்டி எட்டி பார்த்துன்ற மாதிரியே சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம். நம்ம இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் பகுதியை நிறுத்தினாங்கன்னா குரூட் ஆயிலோட விலை நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் போகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் பகுதி வரைக்கும் சர்வதேச எல்லை பகுதியெலாம் கிடையாது, அது எங்களோட எல்லை பகுதியை ஷேர் பண்ணுறீங்கன்றதை மனசில் வச்சுக்கோங்கன்னு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இரண்டே இரண்டு நாடுகள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஓமன், இன்னொன்று வந்து அவங்க. இப்போ ஓமனும் அவங்களும் அந்த சர்வதேச எல்லை பகுதியை சென்டரில் போக முடியாது, ஏதாவது ஒரு எல்லை பகுதியை டச் பண்ணி தான் போக முடியும். அப்படின்னும் போது மிக முக்கியமான வழித்தடம் இது. ஒரு ஆல்மோஸ்ட் இருபதுலேருந்து இருபத்தோரு மில்லியன் பேரல் அளவுக்கு ஃபார் ஒன் டேவுக்கு போயிட்டுருக்கு. அந்த வழியை நிறுத்தினாங்கன்னா ஏசிய நாடுகள் தான் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்குன்றாங்க. சீனா, இந்தியா, ஜப்பான் மற்ற நாடுகள் தான் பாதிக்கின்றாங்க. நேரம் அமெரிக்கா பாதிக்கிற மாதிரி இருந்தது, ஐரோப்பா பாதிக்கிற மாதிரி, ஐரோப்பா பாதிக்குது. அதை கரெக்டாக இவங்க தேடி பிடிச்சி இது பண்ண முடியாது, அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. அதனால் இனி வருகின்ற காலங்களில் கொஞ்சம் ரிஸ்க் தான்றாங்க. அதெல்லாம் பைப் லைன் வேறு அந்த வழியாக போயிட்டுருக்கு. அதனால் பெரிய ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக இருக்குன்றாங்க. சப்போஸ் அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை நிறுத்திட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கிரெம்ளின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா தொடர்ந்து நீங்கள் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்லாம் பயன்படுத்துகிற மாதிரி நியூஸை கேள்விப்பட்டோம், அதெல்லாம் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், நாங்கள் கடுமையான எச்சரிக்கை கொடுக்குறோம்னு சீனாவும் ஒரு தடவை வந்து தனது கடும் கண்டனத்தையும் ரஷ்யாவும் தனது கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்காங்க அமெரிக்காவுக்கு. அப்படி இப்படி ஏதாவது ஒரு மனசு வந்துட போது உங்களுக்கு முடிச்சிடுவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ரஷ்யா தரப்பில் கடுமையான எதிர்ப்பு. இடையில ஒரு தடவை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் நான். ரஷ்யா நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு அமெரிக்கா கிட்ட கேட்கும்போது ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, போங்க நீங்கள் உங்கள் நாட்டில் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே அமைதி ஏற்படுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து அட்வைஸ் பண்ணுறது இருக்கட்டும்ன்ற மாதிரி ட்ரம்ப் நேருக்கு நேராகவே சொல்லிட்டாராம் அவர்கிட்ட. அந்த வார்த்தையை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மார்க்கோ ரூபியோ அவர்கள் ரொம்ப பிஸியாகிறார், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி. இப்போ யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி இருக்கிறார் இல்லையா, டேவிட் லாமி அவர்கள், டிஃபென்ஸில் ஃபாரின் செக்ரட்டரி டேவிட் லாமி இருக்கிறார் இல்லையா, அவரை பார்த்துருக்கிறார். பார்த்து அரவணைத்து கவலைப்படாதீங்க, இஸ்ரேல் ஈரானுடைய கான்ஃப்ளிக்டில் நாங்கள் நிச்சயம் இஸ்ரேல் பக்கம் இருப்போம், அர்ஜென்சின்ற தேவைப்படாத நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அனைத்தும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஈரான்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய நிலைமையும். அதனால் ஒன்றும் கவலையப்படாதீங்க, போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருங்க, முடிவு எடுத்ததை சந்தோஷமாக செயல்படுத்துங்க, உங்கள் பின்னாடி வந்து அடியே நிற்கிறன்ற மாதிரி யூகே தரப்பில் ஆழ்ந்த நம்பிக்கை தெரிவித்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஓடி வந்து ஈரானை காப்பதற்காக அடுத்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்களும் யாராவது ஃபண்டிங் கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கூடிய ஒரு லிங்க் ஒன்று கொடுக்குறாங்களாம். அதாவது பாகிஸ்தான் என்ஜிஓஸ் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபண்டிங் கொடுக்குறீங்களோ தாராளமாக எங்களுக்கு கொடுங்க, maximum amount maximum amount of relief aid வந்து கொடுங்க, நாங்கள் கொண்டு போயிட்டு ஈரானுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க. எங்களை எனக்கு அங்கே தான் டவுட்டாக இருக்குது, நம்புறவங்க அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாகிஸ்தான் வந்து கேட்டிருக்காங்க மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் எய்டு வந்து எனக்கு கொடுங்க, நாங்கள் போயிட்டு ஈரான், ஏன்னா அவங்க தான் பெரும்பாலும் இப்போ எல்லை பகுதியை ஷேர் பண்ணுறாங்கல்ல, அதுதான். ஆனால் இவ்வளோ உதவி செய்கிற பாகிஸ்தான் வந்து ஈரான்லேருந்து யாரும் உள்ளே வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாகிறாங்க. அது மட்டும் ஏன்னு புரியல, ஏன்னா கொஞ்சம் அனுபவப்பட்டிருக்கிறாங்க அவங்க.
சீனா என்ன பண்ணுறாங்க, இந்த யுத்த காலம் வந்து இன்னும் அதிகமாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரிஸ்கில் மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஸ்டாக்கு இது வரைக்கும் சீனா வந்து ஒன்று புள்ளி பதினெட்டு பில்லியன் பேரல் அளவுக்குலாம் ஸ்டாக் வச்சதே இல்லை ரிசர்வ் ஆயில். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கான ரிசர்வ் ஆயில் வந்து வைத்திருப்பதாக தகவல் சொல்கிறாங்க. ஃபைனலாக நம்ம நிறைவு பகுதியில் ரஷ்யா ரஷ்யா உக்ரைன் செய்தியை பார்த்துட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம். குறிப்பாக நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ஒடிசா பகுதியில் பெரிய ஒரு தாக்குதல். ஒடிசா மட்டும் இல்லை, இந்த வரைபடத்தில் பாருங்களேன், இந்த வரைபடத்தில் பத்தொன்பதாம் தேதி தெரியுதுங்களா? மறுபடியும் கியூ பகுதியில் ஒரு மூன்று ட்ரோ ட்ரோன் அனுப்பியிருக்காங்க. அது இல்லாமல் சுற்றி கொஞ்சம் சிவப்பு கலராக அங்கங்கே தெரியுதுங்களா? கொஞ்சம் பெரிய தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. இவங்க குருக்ஸ் ரீஜியனில் ஒரு அடி அடிச்சிருக்காங்க அங்கே. அது இல்லாமல் இந்த கிரிமியா ரீஜியனில் ஒரு அடி அடிச்சிருக்காங்க. கிரிமியா ரீஜன் கொஞ்சம் தப்பிச்சிருச்சு, நாங்கள் இடைமறிச்சிட்டோன்றாங்க. அது அதனால் அவங்க வந்து மறுபடியும் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் ஒடிசா பகுதியில் பெரிய ஒரு தாக்குதல் இலக்காக்கப்பட்டிருக்கிறது. பதிமூணு மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கிட்டாங்க பாதிச்சிட்டாங்க. இது ஒன்லி தீவிரவாதத்தை மட்டுமே மனசுக்குள்ளே எண்ணம் இருக்கிற ஒரு நாடுகளால் மட்டும்தான் இப்படி ஒரு தொகு கொடூர தாக்குதல் நிகழ்த்த முடியுன்றாரு. இவங்க இவங்கள மாதிரி பூ தாக்குதல்லாம் நிகழ்த்த முடியாது, வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் கூட வலிக்காமல் ஒன்லி அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மட்டும் தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், அந்த மாதிரி அவங்கள அடிக்க சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பாவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ரொம்ப மோசமான நாடாக இருக்காங்க. இன்னுமே அந்த அன்ஃபேர், அதாவது எங்களுக்கும் அவங்களுக்கும் வரி வித்தியாசம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் எவ்வளோ சொல்லியுமே மறுபடியும் மறுபடியும் அன்ஃபேராக இருக்கிறது என்பது நான் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான், மறுபடியும் வரி குதிரையை தூக்கிட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் விட்டுருக்கிறாரு. கனடா வந்து நேற்று தான் ஜி செவனில் போயிட்டு கையெல்லாம் கொடுத்து தலைவா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் அந்த மாதத்துக்குள்ளே முடிச்சிடலாம், நம்மளுக்குள்ளே என்ன பேச்சுவார்த்தை போது திடீர்னு அந்த ஜி செவன்லேருந்து முடிச்சு வந்ததுக்கப்புறம் கனடாவுடைய மார்க் கார்னி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை இந்த முப்பது நாளில் சப்போஸ் வந்து டீல் ஏற்படலை அப்படின்னா மறுபடியும் நாங்கள் புதிய டேரிஃப் வந்து போடுற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த F fourteen F thirty five B இருக்கு இல்லையா, அதாவது அமெரிக்கானுடைய போர் விமானம் இங்கே கேரளாவில் வந்து இறங்கியிருக்கு இல்லையா, அது ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, பைலட் சேரை போட்டு உக்காந்தவர் ஒரு நாலு மணி நேரம் போகலை. கடைசியில் அது என்ன ஆச்சுன்னா நாலு நாள் மேலே ஆயிடுச்சு, அது எடுத்துகிட்டு போக முடியல. அது எதனால் வந்து இறங்குனது, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. டெக்னிக்கல் அப்புறம் இன்னும் வரல. இப்போ என்ன மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்தியாவில், எப்போ ஓ ஓஎல்எக்ஸில் யாருக்காவது வேணுமா சொல்லுங்கள், இங்கே ஒன்று நின்றுட்டு இருக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு விலை பார்த்தோன்னா நாலு மில்லியன் யூஎஸ்டி யாருனாலும் வந்து வாங்கிக்கலாம்னு ஓஎல்எக்ஸில் போட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு அடி. இந்த லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் தொடர்ந்து இந்த ஒரு எஃப் ஃபிஃப்டீன் இறங்குனதுனாலே அவங்க ஷேர் மார்க்கெட் பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கு. அது இல்லாமல் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இதுக்கு மட்டும் இல்லை, ஈரான் வந்து அங்கே இஸ்ரேலினுடைய போர் க போர் விமானத்தை அடிச்சிட்டாங்க, அதனால தான் லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் வந்து பெரிய அளவுக்கு இறங்கிட்டு இருக்கணும் அதையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அதுக்கான ஆதாரங்கள் தான் கிடைத்த பாடில்லை. பட் மக்கள் பெருவாரியாக நம்புகிறாங்க, இல்லை இல்லை நிஜமாவே அவங்க அஞ்சு விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாங்க, இஸ்ரேல் மாறு அதை மறைச்சிட்டு இருக்காங்கன்னும் போது ஒருத்தரோட நம்பிக்கையை நான் சீர்குலைக்க விரும்பலை. நீங்கள் நம்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. பட் நம்புறவங்க நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அதுக்கான ப்ரூஃப் கிடைக்கல. இன்ன வரைக்குமே அவங்க ஒரு மூன்று விமானியை கைது பண்ணி வச்சுருக்காங்க ஈரானில். அவங்களோட ஃபோட்டோவை கூட வெளியிடாமல் இருக்காங்க, யாருன்னு தெரில. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு சொன்னாங்க விமானிகளை கைது பண்ணிகிட்டு இருக்கோன்னா, அதையுமே ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறனால எனக்கு மட்டும்தான் சந்தேகம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃபுல்லாக நம்புங்க. அதில் ஒன்றும் அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து தான். ஏன்னா நீங்கள் நிறைய சேனல் பார்ப்பீங்க, உங்க நிறைய ஆதாரங்கள் கிடைக்கும். பட் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல. ஒன்று வீடியோட நிறைவு பகுதியில் மற்றொன்று பேசிடுறேன். யாருப்பா இவர்? இந்த பீட்டர் பவல் இருக்கிறார் இல்லைங்களா? யாருங்க? டெலகிராமுடைய ஓனர் இருக்கிறார் இல்லையா? டெலகிராமுடைய பவல் அவர்கள், பவல் துரோவ் அவர்கள், பீட்டர் பவர்ன்ற பாருங்க. அந்த பவல் துரோவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் தான் இப்போ சிஇஓ இருக்கிறாரு. அவருடைய மொத்த சொத்து வந்து பதினேழு பில்லியன் டாலர் சொத்தாம். அதை நூற்றி ஆறு குழந்தைங்களுக்கு பிரித்து வைக்கிறாராம். அவரோட குழந்தைங்கள நூற்றி ஆறு பேராம். நானும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், என்னப்பா சொல்கிறீங்க நூற்றி ஆறு குழந்தைங்களாம். அதுக்கப்புறம் தான் இவர் சொந்த முறையில், அது ரொம்ப முக்கியம். இப்போ பவுல் வந்து இயற்கையான முறையில் ஆறு குழந்தைகள் உள்ளனா அவரோட விந்தணு தானம் பண்ணி சுமார் நூறு குழந்தைகளை வந்து பெற்றிருக்கிறாராம். அப்புறம் மகாபாரதத்தில் வர மாதிரி ஆயிடுச்சு இல்லை, கிட்டத்தட்ட இப்போ அவருக்கு வந்து நூற்றி ஆறு குழந்தைகள் இருக்கான். பதினாறு ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த சொத்து போய் சேருமா. ரைட்டு, நூற்றி ஆறு குழந்தைங்களுக்கு இப்போ தந்தையாகிறாரு பவல் அவர்கள். இதே பெரிய விஷயந்தான். இதுதான் முதல் முறையாக அந்த செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஒரே ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். ஸ்பெயின் வந்து நேட்டோ நாடுகள்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, please I am suffering from fever, என்னால் வந்து அஞ்சு பர்சன்ட் அளவுக்கான டிஃபென்ஸ் எல்லாம் செலவு பண்ண முடியாது, எங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்கன்றாங்க. ஏதோ மற்ற நாடெல்லாம் அஞ்சு பர்சன்ட் தனது ஜிடிபியில் செலவு பண்ண மாதிரியும் ஸ்பெயின் தான் முடியாத மாதிரி ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. போங்க ஸ்பெயின், யாருமே அங்கே பண்ணலை, யூகேவே பண்ணலை, நீங்கள் ஏன் லெட்டர்லாம் எழுதுறீங்க? அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், இன்னும் ஒரு ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களுக்கே நிலைமை புரியும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.